அம்மா, இன்னைக்கு என்ன சமையல்?
வேற என்னப்பா, எப்பவும் போலதான். சாம்பார வச்சுட்டு புடலங்காய் இருக்கு, அத வச்சு கூட்டு பண்ணலாம்னு இருக்கேன்.
என்னம்மா இன்னைக்கும் எப்பவும் போலதானா?
பின்ன என்ன பண்ண சொல்ற?
என்ன ரோசாலி இது, பர்த்டே அதுவும் சாம்பார் வைக்கிறேங்கிற? இன்னைக்கு பிரியாணி பண்ணு.
ஆமா ஆத்த, அப்படியே சிக்கன் கிரேவியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பண்ணிருங்க.
ஆமா, அப்படியே பருப்பு பாயாசமும் சேர்த்து பண்ணிருங்க.
சரி சரி, பண்ணி தொலைக்கிறேன். ஏன் அத்த சலிச்சுக்கிறீங்க? நாங்க என்ன தினமுமா வெரைட்டி வெரைட்டியா கேக்குறோம்? இன்னைக்கு பிறந்த நாளுங்கிறதால தானே வெரைட்டியா கேக்குறோம். சரிம்மா, பண்றேன். ஏண்டி, கொஞ்ச நேரம் அம்மா கிட்ட வந்து உக்காரு, அம்மா உனக்கு பேன் பார்த்து விடுறேன். போமா, எப்ப பாரு பேன் பாக்குறேன் பேன் பாக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டு உக்கார வச்சுக்கிற. குனிஞ்சு குனிஞ்சு கழுத்தே வலிக்குது தெரியுமா? இதுல ஈர வேற வலிக்க வலிக்க உருவுற. நாளா வரல போ. சரி சரி, அம்மா வலிக்காம உருவுறேன் வா. போமா. பாருடி, ஸ்கூல் வேற திறக்க போறாக. பேனு மண்டையோட ஸ்கூலுக்கு போனா எல்லாரும் உன்ன பேன் புளுத்தி பேன் புளுத்தின்னு சொல்லுவாங்க. யாரும் உன் பக்கத்துல வந்து உட்கார மாட்டாங்க. மிஸ் பாடம் எடுக்கிறப்ப நோட்ஸ் எழுதுறத விட பொழுதுக்கும் நீ தலைய தான் அரிச்சிட்டு உட்கார்ந்திருக்கணும். செத்த நேரம் வா, அம்மா உனக்கு நல்லா பேனு பார்த்து விடுறேன். போமா அண்ணா போமா. நீ போனா போடி. மணி, என்னம்மா எதுக்கு கூப்பிட்ட? பொழுது போகல மணி, செத்த நேரம் இப்படி வந்து உக்காரு, அம்மா உனக்கு பேன் பார்த்து விடுறேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், என் தலையில பேன் எல்லாம் இல்லம்மா. அப்படியா? எங்க மண்டைய காட்டு, அம்மா பார்த்து சொல்றேன். வேணாம் வேணாம், நீ அம்மா கிட்ட பேன் பாத்துக்கிட்டேனா அம்மா உனக்கு பத்து ரூபா தாரேன். நான் உனக்கு இருபது ரூபா தாரேன். ஆள விடு. அம்மா, அப்பா நேத்து என்னம்மா வாங்கிட்டு வந்தாரு? அம்மா, அப்பா அப்படி என்னம்மா வாங்கிட்டு வந்தாரு? அப்பா உங்களுக்கு புது Dress எல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. எல்லாமே உங்களுக்கு தான், போய் எடுத்துக்கோங்க. ஐ, புதுசு புதுசு எல்லாமே எனக்கு தான். எல்லாமே பிடிச்சிருக்கா? என்னம்மா இது? ஸ்கூல் பேக், பாக்ஸ், நோட்டு இதெல்லாம் தான் இருக்கு. நீ என்னமோ புது Dressன்னு சொன்ன. Dressனா Dress இல்ல, உங்க ரெண்டு பேத்துக்கும் புது யூனிஃபார்ம் இருக்கு. அதோ அந்த கட்டப்பைக்குள்ள இருக்கு பாரு. என்னம்மா எல்லாமே ஸ்கூலுக்கு கொண்டு போற ஐட்டமா இருக்கு? ஆமா மணி, ஸ்கூல் தொடங்கிட்டாங்கல்ல, அதனால தான் அப்பா எல்லாமே புதுசா வாங்கிட்டு வந்திருக்காரு. போச்சு போ. ஏண்டா மணி, சந்தோஷமா இல்லையா? எங்கம்மா, ஸ்கூலுக்கு போறதே எனக்கு பிடிக்கல. ம், நானும் என் நண்பங்க நமச்சி, சஞ்சய் மூணு பேரும் ஸ்கூலுக்கு போறனால துக்க நாள அனுசரிச்சுக்கிட்டு இருக்கோம். எது துக்க நாளா? ஆமாம்மா. பாருமணி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல மஞ்ச பையத்தான் பேக்கா கொண்டுகிட்டு போவோம். பழைய காலண்டர் தான் எங்களுக்கு அட்டை. உக்கார்றதுக்கு பெஞ்சும் இல்ல, ஒண்ணும் இல்ல. இவ்வளவு ஏன், ஸ்நாக்ஸ் கூட எங்களுக்கெல்லாம் கொடுத்து விட மாட்டாங்க. மதிய சாப்பாட்டுக்கு ஸ்கூல்லயே சத்துணவை வாங்கி வயித்த நெப்பிக்குவோம். இப்ப உங்களுக்கு எம்புட்டு வசதி இருக்கு, ஆனா படிக்கிறதுக்கு வலிக்குதோ? அம்மா, நான் ஸ்கூலுக்கு புது பேக் போட்டுட்டு போவேனே, ஜாலி ஜாலி. அம்மா, நான் இந்த பாக்ஸை எடுத்துக்கிறேன், இதான் அழகா இருக்கு. சரி சரி, எடுத்துக்கோ. மணி, நீ பொம்மை படம் போட்ட பாக்ஸை எடுத்துக்கோ, நான் இந்த பேக்கை எடுத்துக்கிறேன். மணி, நீ சிவப்பு கலர் பேக்கை எடுத்துக்கிறியா? அவன்கிட்ட ஏமா கேக்குற? அவன் எந்த கலர் பேக்கை எடுத்தாலும் கண்டிப்பா பரீட்சையில ஃபெயில் தான் ஆக போறான். உண்மைய இப்படி எல்லாம் வெளியில சொல்லக்கூடாது. உங்க அண்ணன் மனசும் கஷ்டப்படுமா இல்லையா? சரிம்மா, நான் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி புது பேக் வாங்கின விஷயத்த சொல்லிட்டு வர்றேன். சரி சரி போ. ஏலே மணி, உன் தங்கச்சிய பாரு எவ்வளவு சந்தோஷமா போறான்னு. நீ என்னடானா இப்படி இருக்க? ஸ்கூலுக்கு போறது ரொம்ப முக்கியம், அதை விட முக்கியம் நாடகம் பாக்குறது. என்ன? ஆமாம்மா, உன் கூட சேர்ந்து சேர்ந்து நாடகம் பார்க்க பழகிட்டேன். ஸ்கூல் தொடங்குற இந்த நேரத்துல தான் எல்லா நாடகமும் நல்லா விறுவிறுன்னு போய்கிட்டு இருக்கு. எல்லா நாடகத்திலயும் முக்கிய கட்டமா இருக்கு. அடுத்து என்ன ஆகும்னு ஸ்கூலுக்கு போனா எனக்கு எப்படிமா தெரியும்? அம்மா அம்மா, நான் ஸ்கூலுக்கெல்லாம் போகலம்மா, உன் கூட சேர்ந்து வீட்லயே இருக்கேம்மா. பாரு மணி, நீ ஸ்கூலுக்கு போ. ஆமா, நாடகத்துல என்ன நடக்குதுன்னு ஸ்கூல் முடிஞ்சு சாயங்காலம் நீ வருவீல, அப்போ எல்லாத்தையும் நான் உனக்கு விவரமா சொல்றேன், சரியா? இருந்தாலும் டிவில பாக்குற மாதிரி வராதுல்ல, என் மனசே ஒவ்வலமா. நான் வரேன். பிள்ளைகளோட சேர்ந்து நாடகம் பார்த்தது தப்பாவுல போச்சு. பேசாட்டுக்கு இதுகளை பொம்மை படமே பார்க்க விட்டிருந்திருக்கலாம். ரோசாலி அக்கா, வாடி லீலா வா. என்னக்கா இன்னைக்கு தடால் புடலா சமைச்சிருக்கீங்க போல? ஆமாடி ஆமா.
அம்மா, இங்க கொஞ்சம் வர முடியுமா?
என்னப்பா? இல்லப்பா, வேலையா இருக்கேன்.
அப்போ நானே வரேன் பொறுங்க. அம்மா, இந்த கேக் மேல இருக்க மெழுகுவர்த்திய மட்டும் கொஞ்சம் ஊதுங்க.
ஆ.
சரிம்மா, நான் வரேன், நீங்க வேலைய பாருங்க.
ரோசாலி அக்கா, விருந்து சமைச்சிருக்கீங்க, கேக்கெல்லாம் வேற வாங்கியிருக்கீங்க, யாருக்கு பிறந்த நாளு? பர்த்டே பேபி யாரு? வேற யாரு, நான் தான். என்னக்கா சொல்றீங்க? இன்னைக்கு உங்களுக்கா பிறந்த நாளு? ஆமாண்டி. அப்புறம் நீங்க ஏன் கேக்கு வெட்டல? நான் தான் மெழுகுவர்த்தி ஊதுனேன்ல, இனி அவங்க வெட்டி கொண்டாடிக்குவாக. என்னக்கா நீங்க பிறந்த நாள் அதுவுமா பழைய சேலைய கட்டிக்கிட்டு இருக்கீங்க? குளிச்சிட்டு நல்ல சேலை எதையாவது கட்டலாம்ல. எங்கிட்டு இருந்து கட்டுறது? இன்னைக்கு பிறந்த நாளுன்னு பிரியாணி, கிரேவி, சிக்ஸ்டி ஃபைவ்னு வகை வகையா செய்ய சொல்லிட்டாங்க. அதெல்லாம் செய்யறதுக்குள்ளேயே நேரம் போயிருச்சு. எங்கிட்டு இருந்து குளிக்கிறதா? என்னக்கா இப்படி சொல்றீங்க? வேற எப்படி சொல்றது? ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன் எல்லாம் ஆம்பளைகளுக்கு தான். நம்ம எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் வேலை செஞ்சு ஆகணும். என்ன ஒரு வித்தியாசம்? மத்த நாள்னா பழைய சேலைய கட்டிக்கிட்டு வேலை செய்வோம். ஆனா ஃபங்க்ஷன் அப்ப புது சேலைய கட்டிக்கிட்டு வேலை செய்யணும். அவ்வளவுதான். வாடி லீலா, இங்க இருக்க முடியல, அனலா இருக்கு. செத்த நேரம் காத்தாட வெளியில உக்காந்துட்டு வருவோம். சரி வாக்கா போவோம். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த இடம் மட்டும் இல்ல, நீ விஜய் கூட எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடம் உனக்கு கண்டிப்பா பிடிக்கும். <laughs> ச்சே, காலேஜ் லைஃப் எவ்வளோ ஜாலியா போச்சு. ஆனா இப்போ காலேஜ் முடிய போறத நினைச்சா வருத்தமா இருக்கு.
ஆமாடி, எனக்கும் வருத்தமா தான் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ண போறீங்கல்ல, அந்த வருத்தம் தான்.
நான்லாம் பிரீத்திகாவை மிஸ் பண்ணா உடனே கிளம்பி பிரீத்திகா வீட்டுக்கே போய் அவளை பார்த்துட்டு வந்துடுவேன்.
விஜய், ஏன் சோகமாயிட்டீங்க?
ஜனனி உன்னை பார்க்கணும்னு நினைச்சா உன்னை வீட்டுக்கே வந்து பாத்துருவா. ஆனா நான் உன்னை எப்படி பார்க்க முடியும்?
தெரியல. அடுத்த வாரம் நான் ஊருக்கு கிளம்புறேன். அதுக்கப்புறம் எப்ப உங்களை பார்க்க போறேன்னு எனக்கே தெரியல. உங்களை பார்க்காம என்னாலையும் இருக்க முடியாது.
கவலைப்படாதடி, விஜய் அண்ணனுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அடுத்து உங்க கல்யாணம் தான்.
அது என்னமோ உண்மைதான். எங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்ச அடுத்த வாரத்திலேயே பிரீத்திகா வீட்டுக்கு போய் பொண்ணு கேக்குறேன், அவ கழுத்துல தாலி கட்டுறேன்.
<laughs> இப்போ சந்தோஷமா?
ம். அது வரைக்கும் எங்க அம்மா எந்த மாப்பிள்ளையையும் பார்க்காம இருந்தா நல்லா இருக்கும்.
பிரீத்திகா, நீ பேசாட்டுக்கு எம்பிஏ படி. நீ படிச்சு முடிக்கிற வரைக்கும் கொஞ்ச நாள் கல்யாணத்தை தள்ளி போட முடியும்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, எங்க அம்மாவுக்கு என்ன படிக்க வைக்கிறதா ஐடியாவே இல்ல. நான் தான் அவங்க கிட்ட எப்படியோ கெஞ்சி கேட்டு படிக்க வந்திருக்கேன். மேல படிக்கிறதுக்கெல்லாம் என்ன அலோவ் பண்ண மாட்டாங்க. விஜய், என்னால எங்க அம்மாவை எதிர்த்து நிக்க முடியாது. அதே நேரம் உங்களையும் என்னால விட்டு கொடுக்க முடியாது. நம்ம கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனைனா உங்க பக்கம் நிக்கிறதா இல்ல எங்க அம்மா பக்கம் நிக்கிறதான்னு இப்போ வரைக்கும் எனக்கு குழப்பமா தான் இருக்கு.
அழாதடி.
விஜய் இல்ல எங்க அம்மா, நான் இவங்க ரெண்டு பேத்துல யாரு மனசையும் நோகடிக்க போறேன்.
நீ மொத அழாத. ஆனா ஒண்ணு, நீ எனக்கு கிடைக்கலனா நான் உயிரோடையே இருக்க மாட்டேன்.
ஏன் விஜய் இப்படியெல்லாம் சொல்றீங்க?
ஏற்கனவே இவ அழுதுட்டு இருக்கா, நீங்க வேற ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
உண்மையத்தான் சொன்னேன். நீ கிடைக்கலனா தான் நான் உயிரை விட்டுருவேன்னு சொன்னேன். ஆனா கண்டிப்பா நீ எனக்கு கிடைப்ப. எனக்கு முழுசா நம்பிக்கை இருக்கு.
எனக்கும் நம்பிக்கை இருக்கு.
ரோசாலி அக்கா, மொத கைய குடுங்க.
எதுக்குடி?
மொத கைய குடுங்க, அதுக்கப்புறம் சொல்றேன். ஹாப்பி பர்த்டேக்கா.
Thanks D.
Echo, வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்கேன், கேக்கு மறக்காம கொடுத்துருங்க.
அடி ஏண்டி நீ வேற?
ஏக்கா இப்படி சலிச்சுக்கிறீங்க?
இந்த உக்காந்துருக்காளே லீலா, அவளை தானே கேளு.
லீலாக்கா, நீங்களே சொல்லுங்க, என்னாச்சு?
ரோசாலி அக்காவுக்காக வீட்ல கேக் ஆர்டர் பண்ணாங்க. ஆனா ரோசாலி அக்காவே கேக்க ஒரு வாய் கூட சாப்பிடல. ரோசாலி அக்கா மவன் மெழுகுவர்த்திய மட்டும் ஊத சொன்னாப்புல. ஆம்பிடுத்தேன். ஊதுனதுக்கு அப்புறம் கேக்க அவங்களே கையோட கொண்டு போயிட்டாங்க.
ரோசாலி அக்கா, அப்போ நீங்க சாப்பிடலையா?
உடம்பு பூரா சுகரை வச்சுட்டு நான் எங்கிட்ட இருந்து சாப்பிடுறது? பிறந்த நாள் எனக்கு இல்லடி, என் பேரை சொல்லி பிள்ளைக கொண்டாடுதுக, அவ்வளவுதான். அது சரி, என் பிறந்த நாளுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
உங்க பையனோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு பர்த்டேன்னு ஸ்டேட்டஸ்ல வச்சு விஷ் பண்ணிருந்தாரு.
நேருல ஒரு வாழ்த்து சொல்லல, இந்த லட்சணத்துல ஸ்டேட்டஸ்ல வாழ்த்து சொல்லி கிழிக்கிறானுங்களா? ஏண்டி அம்சே, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாம் நீ பாப்பியா? என்கிட்ட தான் இருக்கு வாட்ஸ்அப். அப்டேட்ட மட்டும் கரெக்டா பண்ணிடுவேன். ஆனா ஓபன் பண்றதுக்கு தான் நேரம் கூடி வர மாட்டேங்குது.
நான்லாம் தினமும் காலையில எழுந்ததுமே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ பாத்துருவேன். அப்போதான் எந்த வீட்டுல எந்த ஃபங்க்ஷன், எப்போ விருந்து போடுவாங்கன்னு எல்லாம் தெரியும்.
எங்க போனாலும் சரி, இவ ஒருத்தி மட்டும்தான் ஓசி சோறுக்குனே அலையிறா. <laughs> ரோசாலி, எப்படி இருக்க? அட ரோசி, நல்லா இருக்கியாடி? நல்லா இருக்கேன். நீ என்ன ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிட்ட. நீயும் தான் சடை போட்டா இடுப்புக்கு கீழே தொங்கும். இப்போ என்னடானா அம்புட்டையும் வெட்டி போட்டுட்டு அலையிற ஸ்டைலா? இல்லடி, சாமிக்கு வேண்டுதல் வச்சிருந்தேன், அதனாலதான் முடிய வெட்டிட்டேன். அப்ப சரி ரோசி, நீ நம்ம ஊருக்கு வந்து பல வருஷம் ஆச்சு. ஆமா, இப்போதான் ஊருக்கு வர்றதுக்கு நேரம் கூடி வந்துச்சு. சரி, யார பார்க்க வந்த? கோவிலுக்கு தாண்டி வந்தேன். நம்ம கோவில சுத்தி வந்தா புள்ள பறக்கும்ல, அதான் என் புள்ளைய கூட்டிக்கிட்டு வந்தேன். அப்படியா? சின்ன புள்ளையா இருக்கும்போது பார்த்தது, இப்போ வளர்ந்துட்டா போல. ஆமா ஆமா. ஏன் ரோசி அக்கா, உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம முடிச்சு புட்டீங்களே. உங்களுக்கெல்லாம் சொல்லாமையா? இன்னும் என் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகல.
ரோசி, என்னடி சொல்ற? இன்னும் உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலையா? இல்லடி. அப்புறம் ஏண்டி உன் பொண்ணு குழந்தை இல்லன்னு கோவிலுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு சொன்ன? ஆமா ரோசாலி, என் பொண்ணுக்கு இன்னும் மூணு மாசம் கழிச்சு கல்யாணம். கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லாம அப்புறம் கோவில் கோவிலா சுத்துறதுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே என் பொண்ணை எல்லா கோவிலுக்கும் கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன். அடுத்து நம்ம ஊருக்கு நான் அஞ்சு வருஷம் கழிச்சு வருவனோ பத்து வருஷம் கழிச்சு வருவனோ, அதான் வர்றப்பயே அட்வான்ஸா வேண்டுதலையும் வச்சுட்டு போயிடலான்னு தான் என் பொண்ணையும் கையோட கூட்டிட்டு வந்திருக்கேன். சரி, நான் வர்றேன். என்னக்கா இந்த பொம்பளை இப்படி இருக்குது? ஆமாடி, இவ ஒரு அட்வான்ஸுக்கு பிறந்த அரமெண்டலு. இப்படி தாண்டி ஒரு தடவை இவ மாமியா இழுத்துக்கிட்டு கடந்தா. இந்த ரோசிங்கிறவ ஊரு பூரா இவ மாமியா செத்து போயிட்டதா சொல்லிப்புட்டா. எல்லாரும் மாலையும் கையுமா வந்திருந்தாங்க. இவ பேச்ச நம்பி நானும் போனேன். அங்க போய் பார்த்ததும் தான் எனக்கே தெரிஞ்சுச்சு இவ மாமியா சாகல, உசுரோட தான் இருக்கான்னு. ஆனா இந்த ரோசி என்ன பண்ணா தெரியுமா? அடியே மாமியா கிழவி, நீ செத்து போயிருவேங்கிற நம்பிக்கையில தானே ஊரு பூரா நீ செத்துட்டேன்னு சொன்னேன். என் நம்பிக்கையை இப்படி உடைச்சிட்டியே, என் வார்த்தைக்கு நீ மதிப்பு கொடுக்க மாட்டியா கொடுக்க மாட்டியான்னு அந்த பொம்பளைய மிதிச்சே கொன்னுட்டாடி.
ஓஹோ, அப்போ செஞ்ச பாவத்தை போக்கதான் புள்ளைய கூட்டிக்கிட்டு கோவில் கோவிலா சுத்துறாளாக்கும்.
ஆமாடி, நிறைய பேர் இப்படித்தான் இருக்கானுங்க. வண்டி வண்டியா பாவத்தை செய்ய வேண்டியது, அப்புறம் அந்த பாவத்தை கரைக்க கோவில் கோவிலா சுத்த வேண்டியது. என்னைக்குதான் திருந்த போறானுங்களோ.